வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா 2 நாட்கள் காத்திருக்கிறார். அங்கே ஒரு தடியடி மாதிரியான ஒரு வீடியோ, ஆம்புலன்ஸ் போக வழி இல்லைன்னு கலைச்சதை தேடி எடுத்துட்டு நள்ளிரவில் அதை பதிவு போடுறாங்க. அதுக்கு முன்பாக தான் கைது நடவடிக்கைங்கிறது வருது. போட்டுட்டு அப்போ நீங்கள் அதிலே நிற்கணும்ல, 20 நிமிஷத்தில் ஏன் டெலீட் பண்ணுறீங்க? கைது பயம்னா அப்போ ஏன் போட்டீங்க? இதுலேயே ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குல்ல.
கைது பயனும் இல்லை. இந்த கேஸில் அவனை பிடிச்சி உள்ளே வச்சான்னா தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வெளியவே வர முடியாது. 15 நாள் 5 நாள்லாம் வெளில வர முடியாது. வெயிலில் முன்ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் அதை தூக்கிட்டான். நைட்டோட நைட்டாக போட்டுட்டு, நைட்டோட நைட்டாக போட்டால் சோசியல் மீடியாவில் இருக்காதா? எவனும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க மாட்டானா?
இதில் ஹைலைட் என்னென்னா, அன்னைக்கு கைது நடவடிக்கை வாய்ப்பு இருக்குன்றதுனால எல்லா மீடியா ஹவுஸும் ஒர்க் பண்ணாங்க. நைட்டு டக்குன்னு பிரேக்கிங் அடித்து மியூசிக்கோட ஏற்றிட்டாங்க.
அந்த
அந்த ட்வீட் வந்ததும் நியூஸ் ஆக்கிட்டாங்கங்கிறதுனால இப்போ வேகமாக பரவிடுச்சு.
அந்த இல்லை ஸோ மீடியாவில் நியூஸ் போடவே இல்லை. அது காலையில் தான் போட்டாங்க.
ம்
எவனுக்கும் தெரியாது. மிட் நைட்டுன்றதுனால எவனும் போடல. தினத்தந்தி டிஜிட்டல் மீடியாவில் மட்டும் எடுத்து போட்டு விட்டாங்க. டிஜிட்டலில் டிஜிட்டல்னால் சேனலில் இல்லை, வெப்பில் போட்டுட்டு அவங்களும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் மாற்றிட்டாங்க.
ஓகே.
இப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி முதல்ல சொன்னதை அப்படியே தூக்கி போட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து போட்டதுன்றது வந்து ஒரு ஒரு சீனியர்ஸாக இருந்தாலோ இல்லை மீடியாவில் நீண்ட காலம் இருப்பவர்களாம் அந்த செய்தியை கேரி பண்ணியிருக்கவே மாட்டாங்க.
டெக்ஸ்ட்டு, ஏன்னா அதில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளில் தொடங்கி
அதெல்லாம் மிக கொடூரமான தேச விரோதமான வார்த்தைகளை அந்த இதை போட்டு அதை அவன் அழிச்சு விட்டதுக்கப்புறமும் அந்த ஆதாரத்தை வச்சு இது பண்ணியிருக்காங்க.
இல்லை, இப்போ ஜென்சியை வாவான்னு கூப்பிட்றேன்னா நீங்கள் களத்துக்கு வராமல் ப்ரைவேட் கன்மேனோட தனி விமானத்தில் போயிட்டு இருப்பீங்க. ஜென்சி தெருவுக்கு வரணுமாங்கிற கேள்வி இருக்குது. அதை யாரை கூப்பிட்றாங்களோ அவங்களே கேட்கலங்கிறது தான்.
இல்லை கேட்கலன்றல, நான் என்ன சொல்கிறேன்னா ஜென்சி புரட்சிகள் நடந்ததை கூட ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அவன்லாம் வந்து எந்த வித குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவன், அதை லீட் பண்ணி போனவன்லாம் அப்படி ஒரு பிம்பத்தை சர்வதேச அளவில் ஏற்படுத்தி வச்சுட்டு இவனை இறக்குவாங்க. நீ உங்கள் மாமனார் கோடி கோடியாக வந்து லாட்ரி சீட் வியாபாரத்தில் மக்களை காலி பண்ணி சம்பாரித்த காசை வச்சுட்டு அந்த காசை ஏமாற்றி பிடிங்கிட்டு அவங்க மகளை கட்டி உட்காந்துக்கிட்டு நீ ஜென்சி புரட்சி கூப்பிட்டேன்னா நீ எவ்வளோ பெரிய டுபாக்கூர்னு புரியுதா? நீயே திட்டு பையன், நீயே வந்து நீ இருக்கிற நீ உன்னோட வாழ்க்கையே நீ உன்னுடைய மாமனார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்டருந்து அடித்த காசு இது. சரி, அவர் எப்படி சம்பாரிச்சார் அப்படின்னு பார்த்தா அது வேறு லெவலில் போகுது. அவர் பாட்டுக்கு அமைதியாக ஒதுங்கிட்டார். அவங்க குடும்பத்தில் வீட்டுக்கே வராதன்ட்டாங்க, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் புரட்சி பண்ணார்னா, அதாவது ஏழை மக்களை அடிபட்டவன், வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவன், அந்தவன் நொந்தவன் புரட்சி பண்ணுறதுன்றது வேறு, அது வேறு. நல்லா தின்னுபிட்டு தெனாவட்டில் காலையில் ஒரு இப்போ 7 காரை வச்சுக்கிட்டு 7 பங்களா வச்சுக்கிட்டு நீ நல்லா கொளுத்து போய் தின்னுபிட்டு நீ வந்து புரட்சி கூப்பிட்டேன்னா அப்போ எவ்வளோ இது இருக்குது. இதை ஏன் இன்னும் கைது செய்து ஆளை பிடிக்காமல் இருக்குது மத்திய அரசு மாநில அரசுன்றது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ஏன்னா இப்போ வந்திருக்கிறதும் கூட அந்த ட்வீட்டுக்கு சைபர் கிரைமில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அவர் வீட்டுக்கு போலீஸ் வரதுன்னு எல்லாம் பிரேக்கிங் அடிச்சாங்க. போயஸ் கார்டனுக்கு விரைந்த கரூர் போலீஸ் கைதாகிறார் ஆதவ் அர்ஜுனா. போலீஸ் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுங்க, கூட்ட நெரிசலுக்கு இது வேணுங்கிறத மட்டும் கேட்டு IT wing தரப்பில் இருக்கிறது வாங்கிட்டு போயிருக்காங்கங்கிறது தான் செய்தியாக இருக்குது. ஆனால் இப்போ எந்நேரமும்
அது கரூர் போலீஸு. இந்த வழக்கு ஆதவ் அர்ஜுனா மேலே போட்டிருக்கிறது வந்து டிஜிட்டல் வழக்கு.
இது இங்கே லோக்கலில் போட்டிருக்காங்க, டிஜிட்டலில் சைபர் கிரைமில் இது தனியாக இருக்குது. இப்போ ஆனால் அந்த கரூர் இதுலேயே அண்ட் அதர்ஸ்னு போட்டிருக்கிறாங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், அந்த அண்ட் அதர்ஸில் யாரை வேணாலும் பின்னாடி சேர்த்துக்கலாம்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம்
காவல்துறையினர் ஏடிஜிபிலாம் சொல்லும்போது 550 மீட்டருக்கு முன்னாடி நீங்கள் நிறுத்திடுங்கன்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் இல்லை, அங்கே போனால் தான் எங்களுக்கு கவரேஜ் கிடைக்கும்னு ஆதவ் அர்ஜுனா தான் சொல்லிட்டு வண்டியை முன்னே நகர்த்திட்டு போக சொன்னாருங்கிற பேரும் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க ரோல் இருக்குங்கிறது.
ஆமாம், இல்லாமல் எப்படி சொல்லுவாங்க? யார்கிட்ட பேசுகிறாங்களோ அதை எல்லாமே போலீஸ் ரெக்கார்டில் வைக்கணும்ல, ரெக்கார்டில் வச்சு தான் ஒரு விஷயத்தை கொண்டு போகும். ஸோ அந்த ரெக்கார்டை எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. ஸோ வந்து இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது இவர்களை இது அதாவது எப்படின்னா எல்லா பக்கமும் இருந்து அணை கட்டுறாங்க. இப்போ நீங்கள் வந்து பிஜேபிக்காரன் வந்து கொஞ்சம் கூட அரசியல் இது நாகரிகம் இல்லாமல் தன்னுடைய அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், எவனை தூண்டி விட்டு என்ன கலவரம் நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அதிகாரத்தை ஆட்டையை பண்ணணுன்ற செயல்பாட்டில் அவங்க இருக்காங்க. இவர்கள் வந்து இந்த பக்கம் விஜய் வந்து இந்த மாதிரி கொடூரமான வார்த்தைகளை இது பண்ணுறது, புரியாத இளைஞர் கூட்டம், குழந்தைகள் கூட்டம், இது எல்லாம் சேர்ந்து இப்போ திமுக அரசு என்ன செயல்பாட்டுலேருந்து விலக்கி வச்சு இது என்ன நடக்க போகுது அப்படின்றது, பொதுமக்களுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, என்ன நடக்க போகுதுன்றதே ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு.
இப்போ திடீர்னு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக எதிர்கட்சியாக இருக்கிறவங்கெல்லாம் அவங்க விஜய் ஆதரவுக்கு வராங்களோ இல்லையோ, இது சிபிஐ கிட்ட நகர்த்துங்கன்னு ஒரு இதை வைக்கிறாங்க. எடப்பாடி அவர்கள்ல இருந்து, அண்ணாமலையிலேருந்து
இல்லை, அது எதை வேணாலும் விசாரிக்கலாம். இங்கே நடத்தினாலும் சரி, சிபிஐ நடத்தினாலும் சரி. சிபிஐ என்ன வானத்தில் வந்தால் குதிச்சு வந்திருக்கு, ஏற்கனவே இப்போ கொடுத்த வழக்கெல்லாம் சிபிஐ என்ன பண்ணிச்சுன்னு கேள்வி இருக்குது. இல்லை சிபிஐட்ட கொடுத்து தொலைறாங்க, என்னத்தையும் பண்ணிட்டு போகிறேன், அது வேற.
ஸ்டெர்லைட்டு இன்னும் நடத்திக்கிட்டு இருக்காங்க,
இந்த பேச்சுக்கள்லாம் என்ன பண்ணுறது, புரியுதா?
இன்னமும் எழுதிக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசிக்கிட்டு இருக்கக்கூடியது, இது பண்ணிகிட்டு இருக்கிறது, குரூப் ஆரம்பிக்கிறது டெலகிராமில், அதில் எப்படி புரட்சி செய்யலாம், எவனை எப்படி கொல்லலான்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தடுக்க போகிறது யார்?
1 லட்சம் பேர் திரளணும், திரண்டு உடனடியாக
தெல்லன்றான். இதெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன கட்டுப்படுத்த போகுது, என்ன பண்ண போகுதுன்றதே பொதுமக்கள் தெரியாமல் இருக்கலாம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பீதியை கிளப்பக்கூடிய ஒரு விஷயமா போயிட்டுருக்கு.
இப்போ திடீர்னு 8 பேர் கொண்ட எம்பிக்கள் குழுன்னு பாஜக அனுப்புகிறாங்க. அவங்க வந்து கோயம்புத்தூர்லேருந்து கரூருக்கு மொத்தமாகவே போய் அங்கே இருந்து ரிட்டர்ன் கிளம்பினதே 3-3.5 மணி நேரத்தில் விசாரிச்சுட்டு உடனடியாக அறிக்கை கொடுக்க போகிறோன்னு கிளம்பியிருக்காங்க. ஹேமமாலினி தலைமையில் அடுத்து அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா எல்லாம் பேரிடர் மேலாண்மை அந்த எக்ஸ்பர்ட்ஸ் மாதிரியான ஆட்களாக என்னன்னு தெரியல இறக்கியிருக்காங்க. அவங்க வந்து ஏர்போர்ட்டில் இறங்குறாங்க. இப்போ தான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் அதில் மெம்பர் சொல்கிறாங்க, இது வந்து விபத்து மாதிரி தெரியல, மத்திய மாநில அரசு ஏதோ மறைக்குது, கரூருக்கே போகலை, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேயே சொல்லிட்டு தான் தொடங்குறாங்கன்னா.
இந்த இல்லை கோயம்புத்தூர் இறங்கும் போதே சொல்லிருக்கேன்னா இவங்க சொல்லி தானே செட்டப்பே பண்ணியிருக்காங்க.
செட்டப் பண்ணதே அவங்க சொல்லி இந்த மாதிரி இருக்குது, திமுகவுக்கு எதிராக நம்ம பண்ண போகிறோம், இந்த நரேட்டிவ் செட் பண்ணி தானே இவங்களை அனுப்புகிறாங்க.
ஒருவேளை முடிச்சுட்டு கொடுக்க வேண்டிய ப்ரெஸ் மீட் ஸ்கிரிப்டை முதல்ல மனப்பாடம் பண்ணி ஃப்ரண்ட்ல அதே ஸ்கிரிப்ட் தானே மைக்கிட்ட பேசணும்னுட்டு
பண்ணி கொடுத்துட்டாங்க, முன்னாடியே கொடுத்துட்டாங்கன்றதெல்லாம் இதில் பேசணும், முன்னாடியே பேசி வச்சிரோன்னு பேசியிருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். உலகம் அறிந்த ஹேமாமாலினியை பற்றி இந்த உலகத்துக்கே தெரியும், எல்லாரை பற்றியும் தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவர்கள் என்ன இது பண்ணுறாங்கன்றதை நம்ம
இல்லை, இதில் பெருமளவுக்கு இது விபத்து மாதிரியே தெரியலங்கிறதெல்லாம் சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து விசாரிக்கணும்னு அவங்க அனுராக் தாக்கூர் பேசுகிறாப்புல. அடுத்து சர்வதேச நீதிமன்றம் விசாரிக்கணும்னு எதுவும் போவாங்களா?
அவர்கள் எவ்வளோ அறிவாளிகள்னு இந்த உலகத்துக்கே தெரியும். எரியிற வீட்டில் புடுங்கிறது ஆதாயன்ற மாதிரி வந்து இறங்கியிருக்காங்க. ஆனால் அவர்கள் நினைத்தது அங்கே நடக்கலை, திருப்பி போயிட்டாங்க. கரூர் எங்கே இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து அதோட மண்ணோட தன்மை என்ன, அந்த மக்களுடைய தன்மை என்ன, மக்களுடைய கேரக்டர் என்ன, என்ன இது எதுவுமே தெரியாது.
கரூர்னு ஒரு ஊர் இருக்குங்கிறது
கூகுள்
குறைஞ்சபட்சம் ஹிந்தி தமிழ் தெரிஞ்சவங்கன்னு யாராவது ஒரு தெரியாத குரூப்ல போட்டாங்களால
ஒரு இருக்காங்க, எந்த அண்ணாமலை, இன்னும் 2-3 பேர் இருக்காங்க.
அந்த குரூப்ல போடல. அண்ணாமலை கடைசியில் டிரான்ஸ்லேட் பண்றாரு. அவரை கொண்டு போய் லோக்கல் மாவட்ட தலைவர் ஒருத்தர் கேட்டு கேட்டு தகவலை சொல்றாரு.
ஆமாம், அப்படி இருந்தால் தெரிஞ்சிருது இல்லை. அப்போ
அவர் தமிழ்ல சொல்றதை அண்ணாமலை அவங்க ஹேமமாலினிக்கு இங்கிலீஷ்ல
இங்கிலீஷில் சொல்கிறாரு, இன்னும் 2 பேர் வந்து ஹிந்தியில் சொல்லுவாங்க. கிளி ஜோசியம் பார்க்குறவங்க தானே அவங்க. அவங்க பண்ணுற கூத்து இப்போ இந்த இவ்வளோ கலவரத்தில் இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்ட இடத்துல வந்துட்டு இதை வைத்து அரசியல் செய்யணும்னு அவங்க நினைக்கிறது வந்து ரொம்ப கொடூரமான விஷயம்.
ஏன்னா இதில் பலரும் கேட்குறாங்க, நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா ஹேமமாலினி கிளம்பி போனாங்களா? அவங்க டெல்லியிலேருந்து அப்படி பக்கத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கு உடனே போய் உண்மையை கண்டறிங்களாமே, அங்கெல்லாம் அனுப்பலையே.
இல்லை, அழுப்பது இல்லாமல் ஹேமாமாலினி சொன்னதும் கொடுமையாக இருக்குது.
மணிப்பூர்
இதெல்லாம் வந்து கோடிக்கணக்கான பேர் கூடுற இடத்துல இதெல்லாம் நடக்கிற சகஜம்னு சொன்னால்தான் ஹேமாமாலினி சொன்னது.
கும்பமேளாவை ரொம்ப நியாயப்படுத்தாங்க. இவ்வளோ பேர் வரும்போது
ஆமாம், அப்புறம் உனக்கு வந்து இங்கே செத்தா என்ன, உங்களுக்கு எதுக்கு வர்றீங்க இங்கே?
கிட்டத்தட்ட அவங்க ஜெயலலிதா சொன்ன மாதிரி தான், போர் என்றால் அப்பாவிகள் சாகுவது சகஜம் தானேங்கிற அந்த டோனில் ஹேமமாலினி ரொம்ப.
சகஜம் நம்ம இல்லை, அப்படி பார்த்தோம்னா அது சகஜம்தான், அது உண்மைதான். இப்போ போகிறோன்னா எல்லாம் சாக தான் செய்வாங்க. கும்பமேளான்னு இத்தனை கோடி பேர் வரும்போது கொஞ்சம் பேர் சாக தான் செய்வாங்க. அதே மாதிரி இது செத்துட்டான்னு விட்டு போயிட வேண்டியது. அப்புறம் கமிட்டி அமைச்சு வர்றீங்க, அந்த கூற்றை ஏற்றுக்கிறோம். போர்னா சாக தான் செய்வாங்கன்னு சொன்னீங்கன்னா அப்போ இது செத்தாலும் நீ ஏன் வர்ற? கூட்டம்னா சாகத்தான் செய்வான்னு போயிட வேண்டியதானே. ஜி கூப்பிட்டு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு கமிட்டி அமைக்கிறோமா போயிட்டு வாங்கன்னு சொல்லும்போது அது கூட்டம்னா சாகிறது தான் ஜி, இதை போய் நம்ம என்னத்தை பார்க்குறோன்னு அங்கே சொல்லியிருக்க வேண்டியதானேன்ற டெல்லியில்.
இப்போ கரூரினுடைய கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் ஒரு மிரட்டல் எடுக்கிறாங்களோங்கிற கேள்வி வருது. அவங்க குழு அமைச்சது ஜேபி நட்டா, அவர் பாஜக தலைவர். என்டிஏ சார்பாக குழு அமைக்கிறோம் நாங்கள். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, பார்லிமெண்ட்ரி டெலிகேஷன் நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களை கரூர் எஸ்பியும் கலெக்டரும் பார்க்கலன்னா நாங்கள் பார்லிமெண்ட்டில் இவங்களுக்கு எதிராக ப்ரிவிலேஜ் மூவ் பண்ண போகிறோம், மோஷன் மூவ் பண்ண போகிறோம்னு காலையில் தேஜஸ்வி சூர்யா ஒரு மிரட்டல் விடுத்திருக்கிறாருன்னு பார்க்க வேண்டியிருக்கு. என்டிஏ பாஜக தலைவர் அனுப்பின குழுவை எதுக்கு அதிகாரிகள் போய் சந்திக்கணும்? இது நேரடியாக
ஆமாம், இல்லை அது இது எல்லாமே மிரட்டல் தான். இவங்க எல்லாமே ஒரு ஆபத்தானவங்க தாங்க, ஜனநாயகத்துக்கு ஆபத்தானவங்க. ஏன்னா ஜனநாயகத்தில் என்ன நடக்குன்னு தேஜஸ்வி சூர்யாக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. அவன் வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்கான். இது வந்து வந்து அரசு குழு கிடையாது.
அரசாங்க குழு வந்தால் அவங்க போய் ஏர்போர்ட்லேயே வந்து எஸ்பி ரிசீவ் பண்ணியிருப்பாங்க, கலெக்டர் ரிசீவ், ரிசப்ஷன் தாசில்தார் ரிசீவ் பண்ணியிருப்பாங்க,
ஏன்னா அரசாங்க குழுனா அதாவது சபாநாயகரோ அல்லது ராஜ்யசபா துணை குடியரசுத் தலைவரோ போட்ட குழுனா அவங்க போய் ரிசீவ் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. நீ கட்சியில் போட்ட நட்டா யார்?
நட்டா போட்டதை
நட்டா அதிகாரம் கிடையாது, நட்டாவே தலைவன் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி தலைவன் நட்டா கிடையாது. நட்டா பதவி காலம் முடிஞ்சு போய் ஒரு வருஷம் ஆக போகுது,
அந்த ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து முடிச்சு ஒரு வருஷம் ஆகும்
முடிச்சு ஒரு வருஷம் ஆக போகுது. அப்புறம் என்ன நட்டா போட்ட குழுவுக்கு இவங்க எப்படி போவாங்கன்னா, இவங்க வந்து மிரட்டுறாங்கன்னு அர்த்தம்.
சாதகமாக வரணும் அப்படின்னு. பாஜக ஆதரவில் இருக்கக்கூடிய பொதுவெளியில் பேசக்கூடிய பலர், உதாரணத்துக்கு அவர் டெல்லி ராஜகோபாலன் ஆகட்டும், கோலாகல சீனிவாசன், பிரகாஷ் எம் சுவாமி, இவங்கெல்லாம் அழுத்தி சொல்கிறாங்க.
பிரகாசம் சாமி ஜெயிலேருந்து வந்துட்டாப்லையா? பெயில் கொடுத்துட்டாங்களா?
வந்து பேட்டியெல்லாம்
திகார் ஜெயிலேருந்து வந்துட்டாப்லையா? சரி சரி, அப்படியா?
வந்து இன்டர்வியூலாம் கொடுத்துட்ருக்காரு சார்.
சரி சரி.
அவர் என்ன சொல்கிறாரு, விஜய்க்கு ஒரே வாய்ப்பு தான் இருக்குது, டெல்லியால் மட்டும்தான் இதுலேருந்து அவரை காப்பாற்ற முடியும், என்டிஏ கூட்டணிக்கு வந்துருங்கன்னு முந்தின நாள் நைட்டு சாவு விழுது, அடுத்த நாள் காலையில் வீடியோ போடுறாரு கோலாகல சீனிவாசனுங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, பிரகாசம் சாமிக்கு தெரியும். ஏன்னா எங்கே போய் அவரை வெயில் கொடுத்தாங்க, யார்கிட்ட போய் அடைக்கலமானோ அதே மாதிரி உன்னைய அரெஸ்ட் பண்ணாலும் என் பாணிக்கே வந்துரு. நான் எவ்வளோ பெரிய முளை மாதிரி தனம் வந்துட்டு வந்து திகார் ஜெயிலில் இருந்தேன், ஆனால் நான் இன்றைக்கி வெளியில் சுற்றலை, பேட்டி கொடுக்கல யூடியூப்லலாம், ஆமாம் நீ வந்துருன்னு அவர் கூப்பிட்றதுல நியாயம் இருக்க தான் செய்யும்.
அவர் சொல்கிறாரு, இப்போதைக்கு அமித்ஷா கையில் 3 ரிப்போர்ட் இருக்குது. RN Ravi ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காப்லையா, அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏ இவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க, இன்டெலிஜென்ஸ் ஒரு ரிப்போர்ட்டு போயிருக்கு. இது எல்லாத்தையும் வச்சுட்டு அவர் ரெடியாக இருக்கார். நீங்கள் போயிடுறது நல்லது, அப்போ தான் உங்களால் கட்சியை நடத்த முடியும், அது உங்களுக்கும் நல்லது என்டிஏக்கும் நல்லது இல்லைன்னு கூப்பிடுறாங்க.
அதுதான் அதான் நீ செஞ்சது தான் தப்பு, நீ தான் தற்குறி, நீ தான் கொலகாரன், ஒழுங்காக வந்து பிடிச்சிட்டாங்க டெல்லியில், உள்ளே வரையா இல்லை உங்களை தேச பாதுகாப்பு சட்டத்தை தூக்கி உள்ளே வைக்கவா அப்படின்றது தான் அது.
அப்போ என்ன இது பண்ணாலும் என் கட்சியில் வந்து பண்ணு. இப்போ அவங்களுடைய ஊழல் எதிர்ப்புன்னு
அது எப்போவுமே அதுதானே. நீ வெளியில் இருந்தால் திருடன், என் கூட வந்துட்டால் நண்பன், நல்லவன், ஞானி, தியாகி ஆயிடுவீங்க. இதில் கர்நாடகாவில் ஆன மாதிரி, மகாராஷ்டிராவில் ஆன மாதிரி,
இந்த ரெட்டி பிரதர்ஸ் சுரங்க இதெல்லாம் 70,000 கோடி அவங்களெல்லாம் கூட்டு கட்சியில் சேர்த்துக்கிட்டாரு ஜனார்தன ரெட்டி.
ஆமாம் கூட்டு கட்சியில் சேர்த்தாங்கல்ல, அதே மாதிரி வந்துருன்றாங்க. அவ்வளோதான். காசு கொடுத்துட்டு கட்சிக்குள்ளே வந்துரு, உன்னை ஒன்றும் செய்ய முடியாது.
இவ்வளோ சாமர்த்தியமாக கூட்டம் கூட்டுறே எங்கள் கட்சிக்கு வந்து கூட்டுங்கிறது தான்.
கூட்டுன்றது தான், எங்களோட வந்துரு, நீ எங்களுக்கு தேவையான ஆள் நீ தான் அப்படின்றது தான் இது பண்ண.
இது எப்படி அட்ரஸ் பண்ணணுங்கிற பொறுப்பையும் எப்படி எடுத்துகிட்டு பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். அடுத்தடுத்த கட்டங்களில் சட்ட ரீதியாக எப்படி நகருதுங்கிறத பொறுத்து நம்ம பேசலாம். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.